ஹஜ் அப்படிங்கிறது எல்லா வணக்கங்களும் கற்றுத்தருகிறது நல்ல குணங்களை தான். குறிப்பாக ஹஜ்ஜு நல்ல குணத்தை கற்றுத்தரணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜில் செஞ்ச பிரசங்கங்கள் அரஃபாவுலையும் சரி, 10வது அன்னைக்கு செஞ்ச பிரசங்கமும் சரி, எல்லாமே எதை பற்றி பண்ணாங்க? ஒழுக்கத்தை பற்றி, நல்ல குணத்தை பற்றி. முஸ்லிம்களுடைய உயிரை மதிக்கணும், முஸ்லிம்களுடைய கண்ணியத்தை மதிக்கணும், முஸ்லிம்களுடைய பொருளை மதிக்கணும். இந்த விஷயத்தை பற்றி தான் அஹ்லாக்கை தான் பேசினாங்க. ஹஜ்ஜில் பெருமானார் எந்த வணக்கத்தை பற்றியும் பேசல. அதனால ஹாஜிகள் அஹ்லாக்கு தான், அஹ்லாக்கு தான் உங்கள்கிட்ட ஹஜ்ஜுக்கு பிறகு வரணும். இந்த அஹ்லாக்கு தான் சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்தை தரும். அஹ்லாக்கு தான் சொர்க்கத்தில் உங்களுக்கு பெருமானாருக்கு நெருக்கமாக்கும். அஹ்லாக்கு வந்து மறுமையில் மீசான்ல தராசுல மற்ற வணக்கத்தை விட அதுதான் வெயிட்டாக இருக்கும். அதனால அஹ்லாக்க படிங்க, கோபதாபங்கள் வரக்கூடாது. இனி ஹஜ்ஜுக்கு பிறகு கோபதாபங்கள் இருக்கக்கூடாது. நல்ல மனிதராக இருக்கணும், மிகச்சிறந்த மனிதராக இருக்கணும், கோபங்கள் வரவே கூடாது. அதில் செய்தனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் தம் வீட்டுக்கு வந்து தன்னுடைய அடிமையை அழைச்சாங்க. அடிமையை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அவன் வரவே இல்லை, வரவே இல்லை. ரொம்ப நேரம் ஆச்சு. பிறகு தானே ஒரு வழியாக கதவை திறந்து உள்ளே போகிறாங்க. அந்த அடிமை படுத்திருக்கிறான், காலுக்கு மேலே காலை தூக்கி போட்டிருக்கிறான், கண்ணை மூடின மாதிரி மூடி இருக்கிறான். ஹஜ்ரத் அலி கேட்டாங்க, நான் வெளியே நின்று கூப்பிட்டது உனக்கு காதில் விழுந்துச்சா இல்லையான்னு சொல்லி. அவன் படுத்துக்கிட்டே சொன்னான், முதல் தடவை கூப்பிடும் போதே காதில் விழுந்துருச்சு, முதல் தடவை கூப்பிடும் போதே காதில் விழுந்துருச்சு. இப்போ கேட்டாங்க, பிறகு ஏன்பா இப்படி செஞ்ச? நான் கூப்பிட்டோம் அப்பயும் எஞ்சிக்கல, படுத்துக்கிட்டே தான் பேசுகிறான் வீட்டு வேலைக்காரன். நாமளாக இருந்தால் என்ன செய்வோம்னு யோசிச்சு பாருங்க. இப்போ அவன் சொன்னான், அமின் து கதபன், என் எஜமான் கோபப்பட மாட்டாருங்கிற தைரியத்தில் அப்படி செஞ்சேன்னா, என் எஜமானுக்கு கோபம் வராது அந்த தைரியத்தில் அப்படி செஞ்சேன்னு சொல்லி. உடனிருந்தவர்கள்லாம் சொன்னாங்க, அலியே இவனை வித்துருங்க, இதுக்கு மேலே அந்த திமிரு பிடிச்சவனை வச்சுக்காதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இவனை விற்கவே மாட்டேன், ஏன்? இவன் மூலமாக நான் பொறுமையை கற்றுக்கொள்ள போகிறேன்னு சொன்னான். இவன் மூலமாக நான் பொறுமையை கற்றுக்கொள்ள போகிறேன், அல்லாஹ் எனக்கு சபரை கற்றுத்தரான் இவன் மூலமாகன்னு சொன்னாங்க. ஹாஜிகள் நீங்களும் இந்த அஹ்லாக் உங்கள்கிட்ட வரணும், கோபம் வரக்கூடாது. வாழ்க்கையில உங்கள்கிட்ட கோபதாபங்கள் இனி இருக்கவே கூடாது. அப்துல் மலிக் இப்னு மர்வான் பெரிய ஹலீஃபா, அவர் ஒரு தன்னுடைய அடிமையை பேரை சொல்லி கூப்பிடுறார், அடிமையை கூப்பிடுறார். 2-3 தடவை கூப்பிட்டார். பெரிய மஜ்லிஸில் அவன் வந்தான். என்ன ஒரு கொஞ்ச நேரம் கூட ஓய்வு எடுக்க விடுறதில்ல, சும்மா பேரை சொல்லி தொண தொணன்னு கூப்பிட்டே இருக்கிறீங்க. ஏன் ஒரு அடிமை ஓய்வு எடுக்கக்கூடாதா? ஒரு அடிமை கொஞ்ச நேரம் படுக்கக்கூடாதா? நமக்கெல்லாம் பாடம் இருக்குது. சில பேருக்கு அப்படி ஒரு புத்தி இருக்கும், வீட்டு வேலைக்காரன் கொஞ்ச நேரம் உட்காரக்கூடாது, உட்கார்ந்தா அதை எடுத்துட்டு வாங்குறது, அதை எடுத்து கொடுத்துருவான், அடுத்து கொஞ்ச நேரம் உட்காரலான்னு போவான், இந்த அதை எடுத்துட்டு வாங்குறது.
வேலைக்காரன் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருந்துடக்கூடாது. நம்ம கொடுக்குற சம்பளத்தில் ஒரு பைசாவுக்கும் வேலை வாங்காமல் இருக்கக்கூடாது. இப்படி சில பேருக்கு இருக்கும். அவன் வந்து கோபத்தில் சத்தம் போடுறாங்க, அடிமைகள்லாம் தூங்கக்கூடாதா, ஓய்வு எடுக்கக்கூடாதா, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்க போனால் பேரை சொல்லி இப்படி கூப்பிட்டே இருக்கிறதான்னு எல்லாம் ஆடி போயிட்டாங்க. ஏன்னா அந்த காலத்தில் மன்னர்கள் அரசர்களை எல்லாம் அப்படியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, பேசிடக்கூடாதுன்னு சொல்லி அவன் பேச பேச அப்துல் மலிக் இப்னு மர்வான் தலையை அப்படியே கீழே போட்டார், தலையை கீழே போட்டார். எல்லாம் என்னங்க இப்படி பேசலாம் அவங்க முன்னால? ஆமாம், நம்ம குணம் நல்லா இருந்தால் வேலைக்காரன் குணம் இப்படித்தான் இருக்கும். நாம் இவர்களுக்காக நம்ம குணத்தை மாற்றக்கூடாது, நம்முடைய சகிப்புத்தன்மையை விடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, ஹஜ்ஜில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப அழுத்தமாக இந்த குணங்களை போதித்தார்கள். மனைவிமார்களை மன்னிக்க சொன்னாங்க. ஒரு அரசர் மாமூன் சொன்னாரு, நான் மன்னிச்சு மன்னிச்சு எனக்கு மன்னிப்பது எவ்வளவு பழக்கமாக போயிடுச்சு, மன்னிப்பது இவ்வளவு பழக்கமாயிடுச்சு எனக்கு, நானே பயப்படுறேன், நான் மன்னிக்கிறதுக்கு அல்லாஹ் கூலி தராம போயிடுவானோன்னு சொல்லி அந்த அளவுக்கு மன்னிப்பது என் குணமாயிடுச்சுன்னாரு. இப்படியெல்லாம் ஒரு காலத்துல மன்னர்கள் இருந்தாங்க. நம்முடைய வீட்டு வேலைக்காரர்கள், நம்முடைய மனைவியிலிருந்து ஆரம்பிங்க, மனைவிமார்கள் எல்லா விஷயத்திலும் நாம விரும்புகிற மாதிரி இருக்க மாட்டாங்க. மன்னிக்கணும், பெருந்தன்மையோடு இருக்கணும் இல்லையா? மனைவிக்குரிய ஹக்கை நிறைவேற்றணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜில் பெண்களை பற்றி தான் பேசினாங்க. பெண்கள் அந்த திருமணத்தின் மூலமாக அந்த பெண்களை நீங்கள் கைது செய்து வைத்திருக்கு. கைதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு பொம்பளை வீட்டுக்கு வந்தா கைதி தான், அவங்கள கைது செஞ்சு வச்சிருக்கிறீங்க. அந்த பெண்கள்கிட்ட அழகிய முறையில் நடங்க, பெண்களுடைய ஹக்கை மதிச்சு நடங்க, பெண்களுடைய உரிமையை பெருமானார் எல்லா இடத்திலும் சொல்லுவாங்க. ஹலீஃபாக்கள் காலத்திலும் அப்படிதான். இந்த காலத்தில் ஒரு பெண் தன்னுடைய உரிமையை கேட்டால் அவளை கெட்டவன் சொல்றான். ஹஜ்ரத் உமர் இடத்துல ஒரு பெண்மணி வந்தாங்க, சொன்னாங்க, யா உமர், இது சம்பந்தம் இல்லாமல் வரக்கூடிய ஒரு சம்பவம் தான். வந்து சொன்னாங்க, அமீருல் மோமினின் அவர்களே, என் கணவர் இரவெல்லாம் தொழுகிறார், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறார், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறார், என் கணவரை நான் குறை சொல்ல விரும்பல அப்படிங்குது. என்ன சொல்லுது இந்த அம்மா? என்னம்மா சொல்றேன்னு கேட்டார். என் கணவர் ராத்திரி எல்லாம் தொழுதுட்டு இருக்கிறார், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறார், என் கணவர் ஆனாலும் நான் குறை சொல்ல விரும்பல, பெரிய வணக்கசாலி இல்லையா? மறுபடியும் கேட்குறாங்க, என்ன சொல்றேன்னு சொல்லி. பக்கத்தில் ஒரு சஹாபி இருந்தாங்க, அவங்க சொன்னாங்க, அந்த அம்மா தான் புருஷனை குறை சொல்லுது, தான் புருஷனை குறை சொல்லுது, தொழுகையில வணக்கத்துல தான் கவனமே தவிர என்ன கவனிக்க மாட்டிருக்கிறாருன்னு சொல்லி குறை சொல்லுது. இப்போ ஹஜ்ரத் உமர் சொன்னாங்க, அந்த அம்மா பேச்சை நீ அப்படி விளங்கி இருக்கிற, நீ அப்படி விளங்கி இருந்தா அப்ப அந்த அம்மா பிரச்சனைக்கு நீயே தீர்ப்பு செய், நீயே தீர்ப்பு செய், நான் தீர்ப்பு செய்யல, நீ அந்த அம்மா குறை தான் சொல்லுதுன்னு நீ சொல்ற இல்லை, இப்போ நீயே தீர்ப்பு செய். இப்போ அந்த அம்மா வந்து புரிஞ்சு, அந்த அம்மா சரி அந்த ஆள்கிட்ட அந்த சஹாபிட்ட சொல்லுச்சு, என் கணவர் விஷயத்துல நல்ல தீர்ப்பு செய்வீராக, அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, இவர் இந்த மனிதர் யாரை பற்றி அந்த அம்மா சொல்லி வந்துச்சோ அவர் மனைவிக்கான ஹக்கை தாம்பத்திய வாழ்க்கையிலிருந்து எதுலையுமே கொடுக்கறதே இல்லை. உடனே அந்த கணவரையும் வர சொன்னார். எப்பா நீ வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுறதெல்லாம் இருக்கட்டும், ஒரு பெண்ணுக்கு குறைந்தபட்சம் 4 நாளைக்கு ஒரு முறையாவது அவளுடைய விருப்பத்தை நீ நிறைவேற்றணும்னு சொன்னான். 4 நாளைக்கு ஒரு தடவை, கட்டாயம் அல்ல, அவரவருடைய உடல் தகுதியை பொறுத்து. ஹஜ்ரத் உமர் கேட்டாங்க, அது என்னப்பா 4 நாளைக்கு ஒரு தடவைன்னு எப்படி சொல்றேன்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ் ஒரு முஸ்லீமுக்கு 4 மனைவி ஹலால் ஆக்கியிருக்கிறான். ஒருத்தனுக்கு 4 பொண்டாட்டி இருந்தால் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பொண்டாட்டிகிட்ட இருக்கணும் சட்டப்படி. ஒரே பொண்டாட்டி இருந்தால் அப்போ அவளுக்கு 4 நாளைக்கு ஒரு தடவை அவளுடைய பங்கு இருக்குதுன்னு சொன்னான். ஹஜ்ரத் உமர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவரை ஒரு பகுதிக்கு கவர்னராக அனுப்பிட்டான். சரியான ஆளப்பா நீ தான் தீர்ப்பு செய்யறதுக்கு பொருத்தமான ஆளு. இந்த பகுதி எதற்கான்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியரை மதிக்க சொன்னாங்க. இன்னைக்கு பல தவறுகள் நடப்பதற்கு காரணம் கணவன்மாருடைய அலட்சியம், மனைவியருடைய உணர்வை மதிக்காத அலட்சியங்களால தான் தவறுகள் நடக்குது. இதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜில் உணர்த்தினாங்க. இப்போ இந்த நல்ல குணங்களை எல்லாம் எடுத்து செயல்படுதல், இதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா உங்களுடைய ஹஜ்ஜு மப்ரூர். ஹஜ்ஜ மப்ரூருக்கு பெருமானார் பல அடையாளங்கள் சொன்னாங்க. அதுல ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? சலாமை பரப்புவது, உணவளிப்பது. ஹாஜிகள் அதிகமாக சலாம் சொல்லுங்க, ஏழை எளிய மக்களுக்கு உணவளியுங்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் இவ்வாண்டு ஹஜ்ஜு செய்த எல்லா ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் கபூல் செய்வானாக, அவர்களது பாவங்களை மன்னிப்பானாக, அவர்கள் செலவு செய்த பணங்களுக்கு பகரத்தை தருவானாக, ஹஜ்ஜிலே ஷஹீதாகிவிட்ட எல்லா ஹாஜிகளுக்கும் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தருவானாக, அவருடைய குடும்பத்தாருக்கு ஆறுதலை தருவானாக, நம் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா ஜியாரத் செய்கிற பாக்கியத்தை தருவானாக. நமது ஆட்சியாளர்களுக்கு அல்லாஹ் நல்ல உள்ளத்தை தருவானாக. வாஹிரு தஅவானா.